வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பத்தொம்போது கிளாஸ் ஒன் ஏ அது கூறும் அதாவது எழுத்துரிமை மற்றும் பேச்சுரிமை அதன் வரம்பு குறித்தும், மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தஞ்சு கூறும் மத சுதந்திர உரிமை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அமைச்சர் உதயநிதி என்பவர் வந்து தமிழகத்தில் வந்து அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த நிகழ்ச்சியில் ஒன்றில் வந்து சனாதனம் குறித்து அவதூறாக பேசியதாக பல்வேறு மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்களில் வந்து பல்வேறு விதமான எஃப்ஐஆர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. அதுபோன்று தமிழகத்திலும் பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. குறிப்பாக வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக கட்சி ஆட்சியாக இருக்கின்றதனால் அவர்களின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கின்ற காரணத்தினால் வந்து இந்த அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக எந்த விதமான எஃப்ஐஆரும் வந்து பதிவு செய்யப்பட்டதாக தெரியவில்லை. அதனால் வந்து சென்னையைச் சேர்ந்த ஜெகநாதன் என்ற ஒரு வழக்கறிஞர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ரெண்டின் கீழ் உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். என்னன்னா, பொதுவாக மாநில அரசில் வந்து இந்த அமைச்சர் உதயநிதி வந்து அங்கம் வகிக்கிறார். அவர் சார்ந்த கட்சி வந்து ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் வந்து காவலர்கள் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை தமிழகத்தில். அதனால் அவர் செப்டம்பர் மாதம் நிகழ்ச்சி ஒன்றில் சதான சனாதனம் குறித்து பேசிய பேச்சுக்கள் வந்து பொதுவாக டெங்கு மலேரியா எப்படி வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றோ அதுபோன்ற சனாதனமும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று கூறிய கருத்து நாடெங்கிலும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பல்வேறு விதமான இந்து அமைப்புகளும் மற்றும் பொதுமக்களும் வந்து பல்வேறு வகையில் வந்து தனது எதிர்ப்பை பதிவு செய்ததோடு வழக்கும் பதிவு செய்ததாக தெரிய வருகிறது. ஆனால் இந்த மாநிலத்தில் வந்து தமிழகத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யவில்லை. அதனால் வந்து உச்சநீதிமன்றம் இதை விசாரித்து உடனடியாக வந்து தமிழக போலீஸுக்கும் தமிழக அரசுக்கும் அமைச்சர் உதயநிதியின் பேச்சு குறித்து உரிய எஃப்ஐஆர் பதிவு செய்து வழக்கு நடவடிக்கை துவங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் இந்த சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜெகநாதன் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொதுவாக அந்த உதயநிதி என்பவர் வந்து சாதாரண மனிதர் அல்ல, அவர் வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அவருடைய பேச்சு சமூகத்தில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தெரியுமா என்று அமைச்சர் உதயநிதிக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பதாக தெரிய வருகிறது. மேலும் பொதுவாக இந்த அமைச்சர் உதயநிதி என்பவர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள பிரிவு பத்தொம்போது கிளாஸ் ஒன்று ஏவின் படி எழுத்துரிமை மற்றும் பேச்சுரிமையை வந்து மீறி செயல்பட்டுள்ளார். மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள பிரிவு இருபத்தி ஐந்தின் படி மத சுதந்திரத்தை மீறியுள்ளார். இப்போ வந்து மத சுதந்திர உரிமையும் வந்து மீறி செயல்பட்டிருக்கிறார் மற்றும் பேச்சுரிமை எழுத்துரிமையை வந்து மீறியை செயல்பட்டு இருக்கிறார். இப்படி செயல்பட்டுள்ள நபர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள முப்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த பிரிவு முப்பத்தி ரெண்டை மட்டும் பயன்படுத்தியுள்ளார் என்று சுட்டி காட்டியது. இது எதை சுட்டி காட்டியது என்றால், பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள பத்தொன்பது கிளாஸ் ஒன்று அதை வந்து மீறி இருக்கார். அதாவது பேச்சு சுதந்திரம் எட்டு மற்றும் எழுத்து சுதந்திரத்தை வந்து மீறி இருக்கார். அதுபோன்று மத சுதந்திரம் பிரிவு இருபத்தைந்தை வந்து மீறியுள்ளார். ஆனால் முப்பத்தி ரெண்டின் படி பயன்பாடு அடைவதற்காக உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருக்கார். அவர் என்ன மனு தாக்கல் செய்திருக்காருன்னா, பொதுவாக இந்த மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களில் வந்து பதியப்பட்ட எஃப்ஐஆர்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரே வழக்காக நடத்த வேண்டும் என்று உதயநிதி வந்து பதில் மனு தாக்கல் செய்ததாக தெரிய வருகிறது. அப்போ அப்போ வந்து பயன்பாடு அடைய வேண்டியதற்கு மட்டும் அந்த முப்பத்தி ரெண்டு பிரிவை அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறார். அதே அரசியலமைப்பு சட்டம் கூறிய பிரிவு பத்தொன்பது கிளாஸ் ஒன்று மற்றும் இருபத்தைந்தை வந்து மீறியதாக தெரிய வருகிறது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டியது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ வந்து ஒரு நபர் வந்து சட்டத்தின் ஆட்சி மேலோங்கி நிலவுகின்ற ஜனநாயக நாட்டில் அனைத்து பிரிவுகளையும் மனிதராகிய நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். பேச்சு சுதந்திரம் என்பது ஒரு வரம்புக்குட்பட்டதாக இருக்கிறது. அந்த வரம்பு அறிந்து அவர்கள் பேச வேண்டும். மேலும் மத சுதந்திர உரிமை, அதாவது பிறர் மதத்தை வந்து புண்படுத்தாமல் நம்முடைய பேச்சுகள் வெறுப்பு பேச்சுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கும் வரம்பினை கோடிட்டு காட்டியிருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தஞ்சு. ஆகவே இதைத்தான் வந்து நீதிபதிகள் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே பொதுவாக வந்து இது போன்ற அந்த உதயநிதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து இது போன்ற ஆறு மாநிலங்களில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போ அந்த எஃப்ஐஆர்களை எல்லாம் வந்து ஒருங்கிணைத்து வழக்கு நடத்த வேண்டும், அதற்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார். அதற்காக வந்து இதுக்கு இதற்கு முன்பாக இது போன்ற வழக்குகளில் அனைத்து எஃப்ஐஆர்களையும் ஒருங்கிணைத்து உத்தரவு பிறப்பித்த சில உத்தரவுகளை அவர் கோடிட்டு காட்டியதாக தெரிய வருகிறது. ஆகவே நீதிமன்றம் அதை பின்பு பரிசீலித்து உத்தரவு பிறப்பித்ததாக தெரிய வந்திருக்கிறது. அடுத்த வாய்தா தேதியை வைத்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்கிறோம். மேலும் பொதுவாக இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அதை நீங்கள் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். பொதுவாக சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.